வணக்கம். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமானது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கனவை எதிர்பார்த்திருக்கும் அனைவரினதும் கனவை நனவாக்கும் ஒரு நிறுவனமாகும். அதன் அடிப்படையில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சந்தைப்படுத்தல் பிரிவின் கீழ் ஏற்பாடு செய்யப்படும் ஜொப்கேட் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இவ்வருடத்திற்கான நிகழ்ச்சியானது உரிமம் இலக்கம் 1162 என்ற இலக்கத்தை உடைய இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள முகவர் நிறுவனமான Emerald Isle Man Power Travel and Services நிறுவனத்தின் திறமை கையகப்படுத்தும் உதவியாளர் டிரானி அவர்களே, வணக்கம். உங்கள் நிறுவனத்தை பற்றி சற்று விளக்கமாக கூற முடியுமா?
வணக்கம். Emerald Isle Manpower Travels and Service எங்களுடைய நிறுவனத்தை நீங்கள் எவ்வாறு தொடர்பு கொள்ள முடியும் என்பதை நான் உங்களுக்கு சுருக்கமாக கூற விரும்புகிறேன். இலக்கம் 198 காலி வீதி, மவுண்ட் லெவனியா, ஸ்ரீலங்கா என்ற முகவரியை கொண்ட எமது நிறுவனத்தை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் 011 433 5444 என்ற தொலைபேசியினூடாகவும் 072 555 9999 என்ற வாட்ஸ்அப்பினூடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் மின்னஞ்சல் manager@emeraldisle.lk, வலைத்தளம் www.emeraldislemanpower.com என்ற வலைத்தளத்தினூடாகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள முடியும்.
டிரானி அவர்களே, வெளிநாட்டு வேலைவாய்ப்பை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு உங்கள் நிறுவனத்தினால் வழங்கப்படும் தொழில் வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றனவா என்று சற்று கொஞ்சம் விளக்கமாக கூற முடியுமா?
ஓம், இருக்கிறது. கட்டாரில் காணப்படுகிற மிகப்பெரிய கேட்டரிங் கம்பெனியான கம்பாஸ் கேட்டரிங் கம்பெனி நிறுவனத்தினால தான் எங்களுக்கு இலவசமாக போகிறதுக்கான வேலை வாய்ப்புகள் வெற்றிடங்களாக காணப்படுகின்றது.
டிரானி அவர்களே, நீங்கள் கூறினீர்கள் இலவசமான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சந்தர்ப்பங்கள் பற்றி, அதை பற்றி சற்று விவரமாக கூற முடியுமா?
கூற முடியும். தொழில் வாய்ப்புகள் எங்களிடம் காணப்படுகின்றது. வெற்றிடங்களாக 250க்கும் மேற்பட்ட தொழில் வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதாவது ஹேண்ட்லர்ஸ், பொது பகுதி பணிப்பாளர் ஆண் பெண், ரூம் அட்டெண்டன்ஸ் ஆண் பெண், கிச்சன் ஸ்டூவர்ட்ஸ் ஆண் பெண், அது மட்டுமல்லாமல் சூப்பர்வைசர்கள் போன்ற வேலை வாய்ப்புகளும் எங்களிடம் காணப்படுகின்றது.
ஆம் டிரானி அவர்களே, தொழில் வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் பற்றி நீங்கள் விவரமாக கூறினீர்கள். அவ்வகையாயின் அதற்கு தேவையான தகுதிகள் என்ன?
அப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகளுக்கு நீங்கள் அனுமதிப்பதற்கான விண்ணப்பங்களை கோருவதற்கு சில தகுதிகள் காணப்படுகின்றது. அதாவது நீங்கள் 25 வயதிற்கும் 35 வயதிற்கும் இடைப்பட்ட ஆண் பெண் இருபாராருமே அதற்கு விண்ணப்பிக்கலாம். அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு அனுபவம் இருந்தாலும் இல்லை என்றாலும் கூட நீங்கள் ஆங்கிலத்தில் ஆரம்ப மட்டத்தை அறிவை உடையவர்களாய் இருந்தால் உங்களால் அதற்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஊதியமாக 1000 கட்டார் ரியால் வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு உணவிற்காகவும் 300 கட்டார் ரியால் நிதியாக வழங்கப்படும்.
தங்குமிடம், போக்குவரத்து, விமான டிக்கெட் ஆகியவை உங்களுக்கு இலவசமாக எங்களுடைய நிறுவனத்தால் வழங்கப்படும்.
ஆம் டிரானி, இவ்வகையாக இலவசமாக வழங்கப்படும் வேலைவாய்ப்பு சந்தர்ப்பங்களுக்கு ஏதாவது விதிமுறைகள், நிபந்தனைகள் உண்டா?
உண்டு. என்ன நிபந்தனை என்றால், ஒப்பந்த காலம் வந்து உங்களுக்கு 2 ஆண்டுகள் கொடுக்கப்படும். உங்களுக்கு அது விருப்பமாயிருந்தால் இன்னும் புதுப்பித்து கொள்ளக்கூடிய வகையில் காணப்படுகின்றது. வாரத்திற்கு 6 நாட்கள் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு 8 மணித்தியாலம் வேலை செய்வதோடு அது உங்களது நேர அட்டவணையின்படி ஒதுக்கப்படும்.
ஆம் டிரானி அவர்களே, இவ்வாறு விண்ணப்பித்தவர்களுக்கு எந்த நாட்களில் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் நேர்காணல்கள் நடைபெறும் என்று பற்றி சற்று விவரமாக கூற முடியுமா?
அதற்கு விண்ணப்பிக்கிற நீங்கள் எங்களுடைய தலைமை அலுவலகமாகிய Emerald Isle Manpower Travel and Service கல்கிசையில் காணப்படுவதற்கு உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் கோரலாம். 14ஆம், 15ஆம், 16ஆம் வருகிற அக்டோபர் மாதத்தில் காணப்படும் தினங்களில் அதற்கான நேர்முக காணல் பரீட்சை காணப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் கொழும்பு மாவட்டத்தை தவிர வேறு இடங்களில் காணப்படுவீர்களாக இருந்தால் எங்களுடைய கிளை அலுவலகமாகிய கண்டி மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் காணப்படும் எங்களுடைய கிளை அலுவலகங்களுக்கு சென்று உங்களுக்கு விண்ணப்பங்களை கோரலாம்.
ஆம் டிரானி அவர்களே, இவ்வாறு இலவசமாக வழங்கப்படும் தொழில் வாய்ப்பு சந்தர்ப்பங்களுக்காக வேண்டி ஏதாவது கட்டணம் அறவிடப்படுவீர்களா, இல்லாட்டி எல்லா வகையான செலவுகளையும் நிறுவனம் தாங்குமான்னு சொல்லி சற்று விளக்கமாக கூறுங்களேன்.
இந்த விண்ணப்பமானது முற்றிலும் 100% கட்டணம் இலவசமாக காணப்படுகிறது. அதாவது மருத்துவ நிதியாயிருக்கட்டும், உங்களுடைய போக்குவரத்து நிதி எதுவுமே எங்களுக்கு நீங்கள் தனிநபருக்கோ அல்லது அலுவலகங்களுக்கோ நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டாம் என்பதை நான் மறுபடியும் கூறுகிறேன்.
Emerald Isle Man Power Travel and Services நிறுவனத்தின் டிரானி கூறியது போல் இலவசமாக, முற்றிலும் இலவசமாக வழங்கப்படும் இந்த தொழில் வாய்ப்பு சந்தர்ப்பங்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பை எதிர்பார்த்திருப்பவர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்து இவ்வகையான அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்கள் வெளிநாட்டு கனவை நனவாக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சந்தர்ப்பங்கள் தொடர்பாக உங்களுக்கு மேலதிக விவரங்கள் தேவைப்படின் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் இணையதளமான www.slbfe.lk என்ற இணையதளத்தின் பிரவேசிப்பதன் மூலமும் உங்களுக்கு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமன்றி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் 24 மணி நேர தகவல் மையத்தின் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சமூக வலைதளமான ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம், டிக்டாக், யூடியூப் போன்ற வலைதளம் ஊடாகவும் உங்களுக்கு மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதுவரை எம்முடன் இணைந்திருந்து பெருமதியான விவரங்களை வழங்கிய எமரல்ட் ஐல் நிறுவனத்தின் சேவை அதிகாரி திராணி அவர்களுக்கு நன்றி.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் Emerald Isle Manpower Travel and Service எங்களுடைய நிறுவனத்திற்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியதற்காக நானும் நன்றி கூறுகிறேன்.
இன்னும் ஒரு ஜொப்கேட் நிகழ்ச்சியுடன் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.